செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் தூரிகையானாய் காரிகையே, அத்தியாயம் 17. 2 மணி நேரம் எதையும் பற்றி யோசிக்காமல் நன்றாக தூங்கி கண் விழித்தான் வினோதன். கண்கள் இன்னும் எரிந்தன. ஆனாலும் முன்பை விட இப்பொழுது சற்று தலைவலி குறைந்திருப்பது போல் இருக்க நிம்மதியுடன் கண்களை திறந்தவன் அடுத்த நொடி படுக்கையிலிருந்து விருட்டென்று எழுந்தமர்ந்தான். அவனுக்கு எதிரே இருந்த பிளாஸ்டிக் நாற்காலியில் அமர்ந்து அவனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் பிரதன்யா. மேடம், நீங்க இங்க எப்படி என்று பதறியபடி எழுந்து நின்றான். லேசாக நழுவிய கைலியை இழுத்து பிடித்து கட்டிக்கொண்டான். நிதானமாக எழுந்து நின்றவள், சாரி வினோ என்றாள் அமைதியாக. ஏன் மேடம் புரியாமல் கேட்டான். என் வீடு உங்களுக்கு நல்ல உறக்கத்தை கூட தரல இல்லையா? சாரி வினோ, அது கூட தெரியாம நான் நல்லா தூங்கியிருக்கேன். அவனின் கோவை பழமாக சிவந்திருந்த விழிகளை வருத்தமாக பார்த்தாள். புது இடம் மேடம், அதான் தூக்கம் வரல, வேற எதுவுமே இல்லை என்றவனுக்கு அப்போதுதான் அவள் வீட்டிலிருந்து தான் கிளம்பி வந்த காரணமும் ஞாபகம் வந்தது. நீங்க எப்படி இங்க? தயக்கமாக கேட்டான். நீங்க காலையில சாப்பாடு இன்னும் சாப்பிடல தானே வினோ? நானே இன்னும் சாப்பிடல. குளிச்சு முடிச்சு வந்ததுமே உங்களை தேடி வந்துட்டேன். எனக்கு பசிக்குது, வாங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசுவோம் என்று அவன் கேள்விக்கு பதில் சொல்லாமல் பேச்சை மாற்றினான். அவனும் சங்கடமாக அவளை பார்த்தான். தன் வீட்டில் அவள் சாப்பிடுவாளா என்ன என்று, அதற்கு முன் அன்னை சமைத்திருக்கிறாரா இல்லையா என்று கூட தெரியாமல் என்று நினைத்தவன் அப்படியே நின்றான். என்ன வினோ, உங்க வீட்டில் என்ன சாப்பிடலாம் சொல்ல மாட்டீங்களா என்று சாதாரணமாக கேட்டாள். இதோ சாப்பிடலாம் மேடம், ஒரு நிமிஷம் இதோ என்று வேகமாக அறையை விட்டு வெளியே சென்றான். யாரோ விருந்தினர் போல அவளிடம் அவன் பேசிவிட்டு சென்றதை நினைத்து வருத்த பெருமூச்சு விட்டுக்கொண்டு அவன் பின்னால் சென்றாள். வெளியே அந்த அறையே எட்டி பார்த்தபடி அமர்ந்திருந்தார் சாந்தி. பிரதன்யாவின் வீட்டிலிருந்து மகன் முன்னால் வர பின்னாலேயே மருமகள் வந்து நின்றதும் அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அவள் வந்து கதவை தட்டியதும் அவளை உள்ளே அழைக்கக்கூட மறந்து சமைந்து நின்று விட்டார் சாந்தி.
வினோ வீட்டுக்கு வந்தாரா என்று கேட்டு அவரின் நினைவை கலைத்தாள். வந்தான், உள்ளதான் இருக்கான். என்னாச்சுமா, ஏதாவது பிரச்சனையா? என் புள்ள விடிஞ்சதும் விடியாமலும் அப்படி வந்து நின்னானே. மகன் மேல் அக்கறை போல குரலில் தேன் தடவி கேட்டார். என்ன பிரச்சனை என்று அவளுக்கே தெரியாத போது அவளும் என்ன சொல்வாள்? வினோ என்ன செய்றாரு? அவரின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் வீட்டிற்குள் சுவாதீனமாக நுழைந்தாள். தூங்குறாமா, இதோ எழுப்புறேன் என்று மகனை எழுப்ப உடனே ஓடினார். தூங்குறாரா? ஐயோ, அப்ப எழுப்பாதீங்க, வேகமாக தடுத்து நிறுத்தி இருந்தாள். அவரும் அப்படியே நின்றுவிட அறைக்குள் சென்று தூங்கும் வினோதனை பார்த்தபடியே அப்படியே அமர்ந்து விட்டாள். சாந்தி அவளிடம் பேச முயன்றபோது கூட வினோதனின் உறக்கத்தை கலைக்க வேண்டாம் என்று அவரை பேசவிடாமல் தடுத்து விட்டாள். இப்பொழுது இருவரும் அறையை விட்டு வெளியே வரவும் என்னவோ என்று பார்த்து கொண்டிருந்தார் சாந்தி. நேராக சமையல் அறைக்கு சென்ற வினோதன் அன்னை என்ன சமைத்திருக்கிறார் என்று பார்த்தான். அவர்கள் வீட்டில் பெரும்பாலும் காலையிலும் சாதமும் குழம்பும் தான் செய்வார் சாந்தி. இன்றும் சாதம் வைத்து சாம்பார் வைத்து அப்பளம் மட்டும் பொரித்து வைத்திருந்தார். அதையும் அவர் மத்தியத்திற்கும் சேர்த்துதான் செய்வார் என்பதால் சாப்பாடு நிறையவே இருந்தது. ரோகிணி மட்டுமே சாப்பிட்டுவிட்டு பள்ளிக்கு கிளம்பியிருந்தாள். சாதமும் சாம்பாரும் தான் இருக்கு, சாப்பிடுவீங்களா என்று மனைவியிடம் கேட்டான். சாப்பிடலாம் வினோ, எந்த தயக்கமும் இல்லாமல் சம்மதம் சொல்ல உடனே ஒரு தட்டில் சோற்றையும் குழம்பையும் போட்டு அப்பளத்தை வைத்து அவளிடம் கொண்டு வந்து கொடுத்தான். என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நானும் செய்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம். தட்டை கையில் வாங்காமல் சொன்னாள். எனக்கு நான் போட்டுக்கிறேன், நீங்க இதை சாப்பிடுங்க என்று அவள் கையில் திணித்தான். அவள் வாங்கி கொண்டு நிற்க தனக்கான உணவை போட்டு மேடையில் வைத்தவன் அவளுக்கு ஒரு ஸ்டூலை எடுத்து போட்டு அமர சொல்லிவிட்டு தான் தரையில் அமர்ந்தான். அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் எடுத்து போட்ட ஸ்டூலை கண்டு கொள்ளாமல் தானும் அவன் அருகில் அமர்ந்து கொண்டாள். மேடம், நீங்க மேலே உட்காருங்களேன் என்று பதறினான். ஹஸ்பண்ட் கீழே உட்கார்ந்திருக்கும் போது நான் மட்டும் மேலே உட்கார்ந்தா நல்லா இருக்காது வினோ என்று இயல்பு போல சொல்லிவிட்டு உணவை அள்ளி உண்ண ஆரம்பித்தாள். எதிலும் தலையிடாமல் நாடகம் பார்க்கும் பாவனையில் இருவரையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் சாந்தி. கண்கள் அவர்களை பார்த்து கொண்டிருந்தாலும் மனதிற்குள் பலவித யோசனைகள். என்ன நடந்திருக்கும்? எதற்கு இப்பொழுது இவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள்? அதிலும் ஒன்றாக வராமல் தனித்தனியாக. அதுவும் தான் காலையிலேயே இன்று அவர்கள் மாப்பிள்ளை வீட்டிற்கு அழைக்க முடியாது என்று ரவிச்சந்திரனிடம் பொய்க்காரணம் சொல்லியிருந்தும் அவர்கள் வந்து நிற்பது அவரின் மனதிற்கு சரியாகப்படவில்லை.
அதிலும் மகன் வந்ததிலிருந்து தன்னை பார்த்த பார்வையே சரியில்லை. அதோடு இப்போது கூட தானும் அங்கே இருக்கிறேன் என்பதை மறந்தவன் போல பொண்டாட்டிக்கு மட்டும் உணவு போட்டு கொடுத்து சாப்பிட சொல்கிறான். மகன் மருமகளுக்குள் பிரச்சனை போலும் தெரியவில்லை. இருவரும் இயல்பாக பேசிக் கொள்கின்றனர். அவர்கள் வந்த காரணத்தை எப்படி அறிந்து கொள்வது? அதைவிட பெரிய விஷயம், மகனை எப்படி வீட்டோடு மாப்பிள்ளையாக அனுப்பி வைப்பது என்று ஏதேதோ சிந்தித்துக் கொண்டு அமர்ந்திருந்தார். மகனை வீட்டை விட்டு துரத்த நினைக்கிறோம் என்று கூட அவரின் புத்திக்கு உரைக்கவில்லை. அவர்கள் வீட்டோடு மகன் இருப்பானா என்று அவன் பக்கமிருந்து யோசிக்கவில்லை. தன்னிலையே மூழ்கியிருந்தார் அவர். நீங்க சாப்பிட்டீங்களா? பிரதன்யாவின் குரலில் திடுக்கிட்டு விழித்து மருமகளை பார்த்தார் சாந்தி. ஆஹா, என்னையா கேட்ட மருமகளே? நீங்க சாப்பிடுங்க, எனக்கு இன்னும் நேரமாகும். கொஞ்சலாக குழைந்து பேசினார். அவர் மருமகளே என்றதும் தான் பிரதன்யாவிற்கு தன் தவறு புரிந்தது. தான் அவரை முறை சொல்லி அழைக்காமல் பேசுவது புரிய மானசீகமாக தலையில் தட்டிக்கொண்டாள். மணி 10ஆச்சே, இன்னுமா நேரமாகும் அத்தை என்று முறை சொல்லி அழைக்க ஆரம்பித்தாள். அவள் அத்தை என்றதும் உச்சி குளிர்ந்து போனது அவருக்கு. புதுசா கல்யாணம் ஆனவங்க, நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் என்றார். அவர்கள் பேச்சை கவனிக்காமல் உண்டு கொண்டிருந்தான் வினோதன். சாந்தியின் மனதில் ஒருவித சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது என்றால் அவன் மனதில் வேறு மாதிரியாக ஓடிக்கொண்டிருந்தது. பிரதன்யா இப்படி தன்னை தேடி வந்து நிற்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் சுவாதீனமாக அவன் வீட்டில், அதுவும் அவனின் அருகில் அமர்ந்து உணவருந்துவது வியப்பாக இருந்தது. கூடவே மனதில் உறுத்தலாகவும் இருந்தது. அவளிடம் சொல்லாமல் தான் இங்கே வந்திருக்க கூடாதோ, சொல்லிவிட்டு வந்திருக்கலாமோ என்று யோசனை ஓடியது. அதோடு தன்னை அவள் வீட்டுக்கு அழைத்தால் இப்பொழுது என்ன செய்வது என்று சிந்தனையும் அவனிடம். ஏனோ இனி அந்த வீட்டில் சென்று இருக்க முடியாது என்று உறுதியாக நினைத்தான். அவளிடம் எப்படி தன் மறுப்பை தெரிவிப்பது என்ற யோசனையில் இருந்தான். உங்களுக்கு கொஞ்சம் சாதம் போடவா வினோ என்ற மனைவியின் குரலில்தான் சிந்தனை கலைந்தான். இல்லை மேடம் வேண்டாம் என்றவன் அப்போதுதான் தன் தட்டில் உணவு காலியாகி இருந்ததை உணர்ந்து எழுந்து சென்று கையை கழுவினான். கூடவே தட்டையும் கழுவி வைத்துவிட்டு அவள் அருகில் வந்தான். உங்களுக்கு சாப்பாடு? அவளிடம் கேட்டான். எனக்கு போதும் வினோ என்று எழுந்து அவனைப் போலவே கையையும் தட்டையும் கழுவிவிட்டு வந்தாள். இன்னும் என்னடா உன் பொண்டாட்டிக்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க, உரிமையா பேரு சொல்லி கூப்பிடு. மகனின் பேச்சை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த சாந்தி சொல்ல அவன் அவர் புறமே திரும்பவில்லை. அவர் குரல் கேட்டதும் அவன் உடல் விரைத்தது. அது பிரதன்யாவின் கருத்திலும் பட்டது. அன்னையையும் மகனையும் கேள்வியுடன் ஆராய்ந்தாள்.
என்னவோ பேசணும்னு சொன்னீங்களே மேடம். அவள் கவனத்தை தன்புறம் திருப்பினான் வினோதன். அவள் என்ன பேசுவாள் என்று அவனுக்கே புரிந்தது. அவள் கேள்விகளை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்ற எண்ணம் பூதாகரமாக மிரட்டவும் செய்தது. ஆனாலும் அந்த நிமிடங்களை கடந்துதானே ஆக வேண்டும் என்பதால் பேசுவதற்கு தயாரானான். ரூமுக்கு போய் பேசலாமா வினோ என்று கேட்டதும் அவனின் பார்வை அன்னையின் புறம் திரும்பியது. அவரையும் வைத்துக்கொண்டு பேச அவனுக்கு விருப்பம் இருக்கவில்லை. அதிலும் தாங்கள் என்ன பேசுகிறோம் என்று அறிந்து கொள்ள ஒட்டுமொத்த கவனத்தையும் தங்கள் மேல் வைத்திருந்த அன்னையின் செய்கையை அறவே வெறுத்தான். அம்மா, பக்கத்து வீட்டு அக்கா காலையில நான் வீட்டுக்கு வரும்போதே உங்களை பத்தி கேட்டாங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், என்னன்னு கேட்டுட்டு வாங்க என்றான். இப்போது நீங்கள் கிளம்பியே ஆக வேண்டும் என்ற தவணை அவனின் குரலில். அவரோ அசையாமல் மகனை முறைத்து பார்த்தார். பிரதன்யாவின் பார்வை அவர் புறம் திரும்புவது போலிருக்க, சரிப்பா, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் என்று நல்ல பிள்ளை போல் சொன்னவர், இதோ வர மருமகளே என்று கொஞ்சலாக சொல்லிவிட்டு வெளியே சென்றார். கதவை மூடிவிட்டு வந்த வினோதன் சுவரின் மீது சாய்ந்து நின்றான். தங்கள் வீட்டில் இருக்கும் வரை தயங்கி தயங்கி பேசுபவன் இங்கே உரிமையும் கண்டிப்பாகவும் பேசுவதைக் கண்டு வியந்துதான் போனாள் பிரதன்யா. அவனிடத்தில் அவனாக இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள். உங்ககிட்ட சொல்லாம வந்ததுக்கு மன்னிச்சிடுங்க மேடம், தானே பேச்சை ஆரம்பித்து வைத்தான் வினோதன். இல்ல வினோ, அப்படி வரும் சூழ்நிலைக்கு உங்களை தள்ளிவிட்டதுக்கு நான் தான் மன்னிப்பு கேட்கணும் என்றாள். நீங்க ஒரு தப்பும் செய்யலையே மேடம் என்றான் மெல்லிய குரலில். நான் செய்யல சரி, என் வீட்டில் தான் யாரோ உங்களை அந்த சூழ்நிலைக்கு தள்ளி இருக்காங்க இல்லையா? கூர்மையுடன் கேட்டாள். அவனால் உடனே பதில் சொல்லிவிட முடியவில்லை. இல்லை மேடம் என்றான் மென்று விழுங்கிய குரலில். முதல்ல மேடம்னு சொல்றத விடுங்க வினோ, நான் உங்க ஒய்ஃப், அந்த உரிமையோட பேசுங்களேன். எனக்கு தெரியும் திடீர்னு உங்களுக்கு அந்த உரிமை வந்துராது, ஆனா முயற்சி பண்ணுங்க ப்ளீஸ் என்றாள். அவளின் குரலில் சிறிது கெஞ்சலும் இருந்ததோ? எவ்வளவு ஆள்மையுடன் கம்பீரமாக இருப்பவள் தன்னிடம் கெஞ்சுகிறாளா என்பது போல் பார்த்தான். ஆனால் அவளின் அந்த ஆளுமைதான் அவளை விட்டு அவனை தள்ளி நிறுத்துகிறது என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். உயரத்தில் பார்த்தவளை இணையாக அவனால் பார்க்க முடியவில்லை. முடியுமா என்றும் தெரியவில்லை. அங்க வீட்டில் என்ன நடந்தது வினோ, சொல்லுங்க, இனி அதுபோல நடக்காம பாத்துக்கிறேன் என்று கேட்டவளுக்கு பதில் சொல்லாமல் நின்றான். அவளின் தாய் தந்தை பேசியதை அவன் என்னவென்று சொல்வான்? அதோடு இவ்விஷயத்தில் தன் தாயும் அல்லவா அடங்கியிருக்கிறாள். தன் பக்கம் தவறை வைத்துக்கொண்டு மற்றவர்களை சுட்டிக்காட்ட தனக்கு தகுதியே இல்லை என்று நினைத்தான். அப்போ சொல்ல மாட்டீங்க இல்லையா? நானே என்னோட அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிறேன் என்றவள் தன் கைபேசியை எடுத்து தந்தைக்கு அழைக்கப் போனாள்.
இல்ல மேடம் என்று சொல்ல வந்தவன் அவள் பார்வையில் வார்த்தையை அப்படியே விழுங்கினான். இல்ல, பேச வேண்டாம். அவங்க எந்த தவறும் செய்யல. என்னாலதான் அங்க இயல்பா இருக்க முடியல. அதான் கிளம்பி வந்துட்டேன் என்றான். இன்னைக்கு எப்படியும் நாம இங்க வருவதாதானே இருந்தோம். அப்படி இருக்க நான் குளிக்க போன கேப்ல அப்படி அவசரமா நீங்க வர வேண்டிய அவசியம் இல்லையே, சந்தேகத்துடன் அவனை பார்த்து கேட்டாள். இப்படி கிடுக்குப்பிடி போட்டு கேட்டால் அவனும் என்ன சொல்வான்? மீண்டும் அமைதியானான். சோ என்னவோ நடந்திருக்கு, வருத்தப்பட்டு போய் வந்திருக்கீங்க. என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க வருத்தப்பட்டது என்னாலதான். சாரி வினோ என்றாள் மீண்டும். அப்படியெல்லாம் இல்லை என்று மறுத்தான். விடுங்க வினோ, நீங்க இப்படி வேகமா மறுக்கும் போதுதான் என்னவோ இருக்குன்னு உறுதிப்படுத்துது. சரி, உங்களுக்கு பேச விருப்பம் இல்லைனா அதை பத்தி பேச வேண்டாம். அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுத்து நீங்க என்ன செய்யறதா இருக்கீங்க என்று கேட்டாள். சில நொடிகள் அமைதியாக இருந்தான். எப்போது என்றாலும் பேசிதானே ஆக வேண்டும். எனக்கு அங்க இருக்க கஷ்டமா இருக்கு. என்ன இருந்தாலும் நான் வேலை பார்த்த வீடு. இப்போ மருமகங்கிற அந்தஸ்துல ஒட்ட முடியல. நான் இங்கே இருக்கேன் என்றான். இதுக்கா இவ்ளோ தயக்கம்? எப்படியும் நாம உங்க வீட்டில் தானே இருக்கணும் என்று இலகுவாக அவனுடன் தன்னையும் இணைத்து கொண்டாள். என்ன, நீங்களுமா? வியந்து கேட்டான். அவனைப் போலவே எதிரே இருந்த சுவரில் சாய்ந்து நின்றவள், எதுக்கு இவ்ளோ வியப்பு? புருஷன் இருக்கிற இடத்துல தானே மனைவியும் இருக்க முடியும். இந்த விஷயத்துல எல்லாம் புரட்சி பேசுற பெண்ணே இல்லனா என்றாள். அதுக்கில்ல மேடம், அதுக்கில்ல, உங்களுக்கு இங்க வசதிப்படாது. பாத்தீங்க தானே, இதான் என்னோட வீடு. இதுல எப்படி நீங்க இருக்க முடியும் என்று வீட்டை சுட்டி காட்டி கேட்டான். சின்ன வரவேற்பறை, அதை ஒட்டியே அடுப்படி, சின்ன படுக்கை அறை. அந்த அறையில் 2 பேர் புழங்குவது சிரமமே. அதோடு அவனின் தங்கை ரோகிணி ரெண்டாங்கெட்ட வயதில் இருக்க கணவன் மனைவியாக அந்த அறையில் இருப்பது சங்கடமே. அவளுக்கு இப்படி சிறிய வீட்டில் இருந்து பழக்கமில்லைதான். ஆனால் தானே தேடிக்கொண்ட வாழ்க்கை, அதற்கு தகுந்தாற்போல தான் தான் வளைந்து போக வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். இந்த வீட்டில் கண்டிப்பா இருக்க முடியாது. அந்த ரூம்ல ரோகிணி இருப்பா. படிக்கிறதுனால அந்த ரூமோட தனிமை அவளுக்கு வேணும். இந்த வீட்டில் நீங்க இருக்கிறது கஷ்டம் மேடம் என்றான். அவளின் பார்வை இன்னும் யோசனையுடன் அந்த வீட்டை சுற்றி வந்தது. இதுதான் என் நிலை மேடம். அதான் நீங்க அவசரப்பட்டுட்டீங்கன்னு சொன்னேன். என் நிலைய தெரியாம உங்க வாழ்க்கையே வீணாக்கிட்டீங்க மேடம். இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல. நீங்க எங்க கையெழுத்து போட சொன்னாலும் கையெழுத்து போடுறேன். நீங்க வேற நல்ல மாப்பிள்ளையா கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று வினோதன் சொல்ல, வினோ என்று கடுமையாக அழைத்தாள் பிரதன்யா.
அத்தியாயம் 18. ஏற்கனவே ஒருத்தனை கல்யாணம் முடிக்க மணமேடை வர ஏறிட்டு அது நின்னு போகவும் உங்க கையால தாலிய வாங்கிக்கிட்டவளுக்கு இப்போ இன்னொருத்தரையும் கல்யாணம் பண்ணிக்க எந்த தயக்கமும் இருக்காதுன்னு நினைச்சிங்களா வினோ? அழுத்தமாக கேட்டாள் பிரதன்யா. அவளின் முகமும் குரலும் இறுகி போயே இருந்தது. நீ எப்படி அப்படி சொல்லலாம் என்ற பார்வை பார்த்து கொண்டிருந்தவளின் கண்களை நேர்கொண்டு காண முடியவில்லை வினோதனால். பதில் சொல்லுங்க வினோ, என்னை பத்தி அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நிற்கவில்லை அவளின் கேள்வி. இல்ல மேடம், ஆனா என்று தயங்கி நிறுத்தினான். நீங்க மேடம்னு என்னை கூப்பிடுற வரைக்கும் உங்க எண்ணம் அப்படிதான் இருக்கும் வினோ என்றாள். திடீர்னு எல்லாத்தையும் மாத்த முடியாது மேடம், மாறினாலும் ஒட்டாது. அதே போலதான் நீங்க இங்க இருக்கிறதும் கஷ்டம். புரியுது வினோ, ஆனா என்னால இருந்துக்க முடியும். வாழ்நாள் முழுவதும் என்னோட வாழ்க்கை உங்களோட தாங்கிற முடிவோட தான் தாலியை கட்ட சொன்னேன். உங்க வசதியின்மை தெரிஞ்சுதான் அந்த முடிவை எடுத்தேன். அப்படிங்கும்போது அதை நான் ஏத்துக்கொள்ளதானே வேணும். தன் முடிவில் உறுதியாக இருந்தாள். சொல்வது சுலபம், ஆனால் செயல்படுத்துவது கஷ்டம். புரிந்து கொள்ளாமல் பேசுகிறானே என்ற சலிப்பு அவனிடம். செயல்படுத்திதான் பார்ப்போமே, அதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? விடாமல் கேட்டவளுக்கு என்ன பதில் சொல்வான்? அப்படியே தளர்ந்து சுவற்றில் சாய்ந்து கீழே அமர்ந்து கொண்டான். அவனின் பிடிவாதம் அவனை ஒரு வழியாக்கிக் கொண்டிருந்தது. அவளுக்காக என்று தன்னாலும் அவள் வீட்டில் போய் இருக்க முடியாது என்பதில் மட்டும் உறுதியாக இருந்தான். உங்களை நம்பி வந்த பொண்ண நல்லா வாழ வைக்க மாட்டீங்களா வினோ? நேற்றிரவு அவள் கேட்ட கேள்வி அவன் காதில் ஒலித்தது. சில நொடிகள் புருவங்கள் சுருங்க யோசனையில் அப்படியே அமர்ந்து விட்டான். அவளும் அதன் பிறகு எதுவும் பேசாமல் அவன் அருகில் சென்று அவனைப் போலவே சுவற்றில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். அவனை இக்கட்டில் தள்ளுகிறோம் என்று அவளுக்கு புரியவே செய்தது. அவள் நினைத்தாள் இன்னும் அதிரடியாக ஏதாவது செய்து அவனை தன் பேச்சை கேட்க வைக்க முடியும். ஆனால் அப்படி செய்ய விரும்பவில்லை அவள். அவனே யோசித்து முடிவெடுக்கட்டும் என்பது போல் அமைதியாக இருந்தாள். அவளுக்கு தேவை முடிந்த திருமணத்தை சரியான வழியில் நடத்தி செல்ல வேண்டும். அதற்காக தான் அவளின் இந்த பிடிவாதமும் கூட. அவள் தந்தை வேறு அலைபேசியில் அவளை அழைத்து கொண்டே இருந்தார். ஆனால் சைலண்டில் போட்டுவிட்டு எடுத்து பேசாமல் அமைதியாக இருந்தாள். வினோ முடிவெடுத்த பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று நினைத்தாள். அவன் மடியில் இருந்த அவனின் கையை எடுத்து மெல்ல பற்றி கொண்டாள். யோசித்துக் கொண்டிருந்தவனுக்கு அந்த ஸ்வரிசம் அவன் மூளையை சென்று தாக்கியது. எப்போதும் உடனிருப்பேன் என்பதை உணர்த்தும் அவளின் இந்த செய்கை அவனின் யோசனையை சரியான பாதையில் செலுத்தத் தொடங்கியது. விரல்களும் விரல்களும் பின்னிக் கொண்டிருந்த அந்த நிலை காலம் முழுவதும் நீடிக்க வேண்டும் என்று அவனுக்கு உணர்த்தியது போலும். யோசித்துவிட்டு தன் விழிகளை திறந்தான். இறுகிய தொண்டையை லேசாக செருமிக் கொண்டான். பிணைந்திருந்த தங்கள் கைகளை பார்த்துவிட்டு என் முடிவு என்னவா இருந்தாலும் ஏத்துப்பீங்கல்ல மேடம்? அவள் விழிகளோடு விழி நோக்கி கேட்டான். இந்த மேடத்தை விட்டுட்டு பிரியணுங்கிற முடிவில்லாம எதை சொன்னாலும் ஏத்துக்கிறேன், புன்சிரிப்புடன் சொன்னாள். அவனையும் அந்த புன்னகை தொற்றிக் கொள்ளும் போல இருந்தது. ஆனாலும் எடுத்த முடிவை அவளிடம் சொல்லும் முனைப்பில் இருந்தவனுக்கு புன்னகை எட்ட நின்று கொண்டது. நீங்க உங்க வீட்டிலேயே கொஞ்ச நாள் இருக்க முடியுமா என்றவனை கூர்மையுடன் பார்த்தாள். கொஞ்ச நாள்னா எத்தனை நாள்? கவனத்துடன் கேட்டாள். தெரியல, ஆனா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதை செயல்படுத்த கொஞ்ச நாள் வேணும். அது வரைக்கும் உங்க வீட்டில் இருங்க, அப்புறம் நானே வந்து அழைச்சிக்கிட்டு வரேன் என்றான். விபரீதமா எதுவும் முடிவெடுக்கலையே? சந்தேகமாக கேட்டாள். மறுப்பாக தலையை அசைத்தான். என்ன நம்பி வந்த பொண்ண கைவிடும் கோழத்தனமான முடிவை எடுக்க மாட்டேன் என்றான் உறுதியாக. தன் பேச்சை உறுதிப்படுத்தும் விதமாக தானே முதல் முறையாக தன் கைகளுக்குள் இருந்த அவனின் கையை அழுத்தி கொடுத்தான். நிம்மதி சிரிப்புடன் அவனை பார்த்தாள் பிரதன்யா. ஓகே, நீங்க இவ்ளோ சொல்றதுனால அப்பா வீட்டில் இருக்கேன். சீக்கிரம் உங்க முடிவை செயல்படுத்திட்டு என்னை கூட்டிக்கிட்டு வாங்க. இப்ப நான் கிளம்பட்டுமா என்று கேட்டாள். நானே கொண்டு வந்து விடுறேன் என்று அவளுடன் எழுந்தான். கதவை திறந்த போது அதற்கே காத்திருந்தார் போல வந்து நின்றார் சாந்தி. நான் போய் இவங்களை வீட்டில் விட்டுட்டு வரேமா என்று மட்டும் அன்னையிடம் சொன்னவன் அவர் ஏதோ கேட்க வாயை திறப்பதற்குள் அவள் கையில் இருந்த சாவியை வாங்கிக் கொண்டு ஸ்கூட்டியை எடுத்தான். போயிட்டு வரேன் அத்தை என்றவள் அவனின் பின் ஏறி அமர்ந்தாள். என்ன இது ஒண்ணுமே சொல்லாம போறாங்க? ஒன்றும் புரியாமல் வாசலிலேயே நின்று விட்டார் சாந்தி. இனி மகன் சுதந்திரமாக தனது முடிவுகளை எடுக்கப் போகிறான் என்று அறியவில்லை அவர். அவரின் எண்ணங்களை அறிந்தவன் அது நிறைவேற விடாமல் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய முடிவெடுத்திருந்தான் என்பதும் அவருக்கு அப்பொழுது தெரியாமல் போனது. கேட் அருகிலேயே ஸ்கூட்டியை நிறுத்தினான் வினோதன். அவள் இறங்கியதும் வண்டியை திறந்துவிட்டு இறங்கி நின்றவன், நான் கிளம்புறேன் என்றான். ஏன் வினோ, வீட்டுக்குள்ள வர முடியாத அளவுக்கு காயப்பட்டுட்டீங்களா என்று கேட்டாள். உங்களை கூட்டிட்டு போக வரும்போது கண்டிப்பா வரேன் என்றான். சரி விடுங்க, நான் இங்க இருக்க போறதுனால நாளைக்கே டியூட்டியில ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். நீங்க எப்ப மெக்கானிக் ஷெட் போக போறீங்க என்று கேட்டதும் ஒரு நொடி தடுமாறினான். திருமணத்திற்கு முன் அவள் பரிசு என்று சொல்லிக் கொடுத்தாலும் அவள் செலவழித்த பணத்தை கொடுத்துவிடும் முடிவில் உறுதியாக இருந்தான். ஆனால் இப்பொழுதோ அந்த கடையை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்று தயக்கம் இருந்தது. அதற்கும் அவளின் பெற்றோர் சொல்லிக் காட்டினால் அதைவிட தன்மான இழுக்கு எதுவும் இல்லை என்று நினைத்தான். என்ன வினோ, என்ன கல்யாணம் செஞ்சதுனால அந்த கடையை எப்படி எடுத்து நடத்துறதுன்னு யோசிக்கிறீங்களா என்று அவன் முகத்தை பார்த்தே சரியாக கேட்டாள் பிரதன்யா. அவன் அமைதியாக இருக்க அதுவே அவளுக்கான பதிலை சொல்லியது. உங்களுக்கு கொடுத்தது மாறாது வினோ, நீங்க அந்த கடையை நடத்தணும், அதான் என் ஆசை. உங்க சுயம் அதுலதான் இருக்கு என்றாள்.
ஆனா கடைக்கு எவ்வளோ செலவு செஞ்சீங்களோ அந்த பணத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துருவேன். அதை வாங்கிக்கிறதா இருந்தா சொல்லுங்க, நான் கடையை நடத்துறேன் என்றான். இதுதான் என் முடிவு என்பது போல. வினோ என்றவள் அழுத்தமாக பார்த்தாள். அவன் சிறிதும் அசைந்து கொடுக்க தயாராக இருக்கவில்லை. பெருமூச்சை இழுத்து விட்டவள், சரி, நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்களோ செய்யுங்க என்றாள். எவ்வளோ செலவாகும்னு நீங்க இன்னும் சொல்லலையே. முன்னாடியே சொன்னதுதான். முதல்ல ஆரம்பிங்க, கடை நல்லா ரன் ஆகுதுன்னு எனக்கு நம்பிக்கை வரும்போது சொல்றேன் என்றவள் ஸ்கூட்டியை தள்ளிக்கொண்டு உள்ளே செல்ல அவன் தன் வீட்டை நோக்கி திரும்பினான். என்னம்மா, வினோ இருக்கிற இடம் தெரிஞ்சுதா? மகள் அலைபேசியை எடுக்கவில்லை என்றதும் தானே தேடி செல்லலாம் என்று நினைத்து வீட்டிலிருந்து வெளியே வந்த அவளின் தந்தை கேட்டார். அவர் வீட்டில் தான்ப்பா இருந்தாரு. இப்பதான் என்னை விட்டுட்டு கிளம்பினாரு. என்ன விட்டுட்டு போனாரா? ஏன் வீட்டுக்குள்ள வரல என்றவருக்கு அவள் எந்த பதிலும் சொல்லாமல் வீட்டிற்குள் சென்றாள். என்னவா, எதுக்கு சொல்லாம கொல்லாம கிளம்பி போனானாமா என்று கேட்டபடி அங்கே வந்தார் சுகன்யா. கிளம்பி போக காரணமானவங்களே காரணத்தை கேட்டா என்ன சொல்ல சொல்றீங்கம்மா? நாங்க என்னடி செஞ்சோம்? சும்மா எங்களையே குறை சொல்லிக்கிட்டு இருக்க. எங்களுக்கு பிடிக்கலன்னாலும் எங்க வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கலான்லாம் நானும் அப்பாவும் காலையில பேசி முடிவு செஞ்சிருந்தோம். நம்ம போய் என்ன சொல்லிட்டா பாருங்க என்று சுகன்யா பேசிக்கொண்டே போக வினோதன் வீட்டை விட்டு சென்ற காரணம் இப்பொழுது அவளுக்கு புரிந்து போனது. வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்க வைப்போம் என்று அன்னை தந்தை பேசியதை வினோதன் கேட்டிருக்கிறான். அதனால்தான் இங்கேயே இருக்க வைத்து விடுவார்களோ என்ற பயத்தில் சென்றிருக்கிறான் என்று நினைத்து கொண்டாள். வினோக்கு என்ன வீடே இல்லைன்னு நினைச்சீங்களா? ஓட்டு வீடா இருந்தாலும் சொந்த வீடு இருக்கு. ஏன் நான் அங்க போய் இருக்க மாட்டேனா என்று கேட்டாள். என்ன ஓட்டு வீடா? முகத்தை சுளித்தார் சுகன்யா. சரிதான், ஒரு டிரைவர் கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும் என்றார் இலக்காரமாக. அன்னையை கடுமையாக முறைத்தாள் பிரதன்யா. இப்போ உங்களுக்கு என்னமா பிரச்சனை? எதுக்கு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? கடுமையாக கேட்டாள். என்ன செய்ய முடியும்? என்னால பேசதானே முடியும். பெத்த வயிறு எரியுது தன்யா. பார்த்து பார்த்து வளர்த்து படிக்க வச்சு புடிச்ச வேலையை பார்க்கட்டோன்னு விட்டு ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பேசி மணமேடை வரைக்கும் வந்துட்டு அவன் கேட்ட ஒரே ஒரு கோரிக்கையை நிறைவேத்தாம போனா போகட்டோன்னு விட்டுட்டு வீட்டு வேலைக்காரனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டதை பார்த்து எனக்கு அப்படியே குளுகுளுன்னு இருக்கும்னு நினைச்சியா தன்யா? நீ புரட்சி செய்யணும்னா அதுக்கு எத்தனையோ விஷயம் இருக்கு. போயும் போயும் ஒரு வேலைக்காரனை கல்யாணம் செஞ்சுதான் உன் புரட்சியை காட்டணுமா? ஆதங்கமும் வருத்தமுமாக கேட்டார். நான் செஞ்சதுக்கு பேரு புரட்சியாமா?
எனக்கு யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தோணுச்சோ அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் செஞ்சது எனக்கு தப்பா தெரியல என்றாள். உனக்கு எதுதான் தப்பா தெரியும்? இதோ இப்ப கூட பாரு, உன்கிட்ட சொல்லாம கொல்லாம வீட்டை விட்டு போயிட்டான். ஆனா நீ தேடி போய் பார்த்துட்டு வர. இப்ப கூட அவன் வீட்டுக்குள்ள வராம உன்னை தெருவிலேயே விட்டுட்டு போயிருக்கான். முதல்ல அவரை மரியாதையா பேசுங்கம்மா. இத்தனை நாள் இருந்த வினோ வேற, இப்ப என் புருஷன் உங்க மாப்பிள. அந்த நினப்போட பேசுங்க, கண்டிப்புடன் சொன்னாள். நான் என்ன பேசுனா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? இப்ப அவனுக்கு மரியாதை தான் முக்கியமா? சிடுசிடுத்தாள். ஆமாமா, மரியாதை ரொம்ப முக்கியம். இனி வினோவை மரியாதையா பேசுறதா இருந்தா மட்டும் என்கிட்ட பேசுங்க, இல்லைன்னா பேச வேண்டாம் என்றாள். என்னங்க இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீங்களும் பேசாம இருக்கீங்க? அதுவரை அமைதியாக இருந்த கணவனை போட்டு உலுக்கினார். நான் எங்க பேச? எனக்கும் சேர்த்துதான் நீங்க பேசுறீங்களே. அம்மாவும் பொண்ணு மாதிரியா பேசுறீங்க, விரோதிங்க மாதிரி அடிச்சுக்கிறீங்க. ரவிச்சந்திரன் எரிச்சல் படவும் அன்னை மகள் இருவரும் அமைதியாக அவரை பார்த்தனர். என்ன விஷயம் தன்யா? வினோ என்ன சொன்னாரு? ஏன் வீட்டை விட்டு சொல்லாம போனாரா? ஏன் வீட்டுக்கு கூட வரல என்று மகளிடம் பொறுமையாக விசாரித்தார். நீங்க அவரை வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க சொல்லணும்னு பேசினதை கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்ப்பா. அவரா என்ன காரணம்னு என்கிட்ட சொல்ல மாட்டேன்ட்டாரு. இப்போ வீட்டுக்குள்ள வராம போனதுக்கும் அதான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன் என்றாள். நாங்க நல்லதுன்னு நினைச்சுதான் பேசணும். அது வினோவுக்கு பிடிக்கலன்னா விட்டுடலாம். ஆனா அடுத்து என்ன செய்யறதா இருக்கீங்க? உன்னை மட்டும் இங்க விட்டுட்டு போயிருக்காருன்னா என்ன அர்த்தம் என்று கேட்டார். நான் அவர் வீட்டிலேயே இருக்கணும்னு தான்ப்பா சொன்னேன். ஆனா அங்க எனக்கு வசதிப்படாதுன்னு சொல்லிட்டாரு. கொஞ்ச நாள் இங்க நான் இருக்கவா, கொஞ்ச நாள்ல அவரே வந்து கூட்டிக்கிட்டு போறாராமா. இந்தா அவனே சொல்லிட்டான்ல வசதிப்படாதுன்னு, இதையே தானே நானும் சொல்றேன். என்கிட்ட மட்டும் குதிக்க வந்துட்டா என்று சுகன்யா மீண்டும் ஆரம்பிக்க, அதற்கு பிரதன்யாவும் பதிலுக்கு பேச போக, அமைதியா இருக்கியா இல்லையா சுகன்யா என்று மனைவியை அதட்டினார் ரவிச்சந்திரன். கப்பென்று வாயை மூடிக்கொண்டார் சுகன்யா. பிரதன்யாவும் தன் பேச்சை நிறுத்திக் கொண்டார். சரிம்மா தன்யா, நீங்க உங்க விருப்பம் போல செய்யுங்க. ஆனா இதுல நானும் செய்யறதுக்கு எதுவும் இருந்தா கேட்டு சொல்லு என்றார். அவர் எதுவும் எதிர்பார்க்கலப்பா அப்படின்னு நாமும் சும்மா இருக்க முடியாது. உன் கல்யாணத்துக்கு கொடுக்க சீர்வரிசை நாம வாங்கி வச்சு அப்படியே இருக்கு. அதை கொடுக்கணும். முறையா ஒரு நல்ல நாள் பார்த்து அழைச்சிட்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு வரணும். இதெல்லாம் எப்போ செய்யறது? எனக்கும் தெரியலப்பா. வினோ அவரா ஏதோ செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. முதல்ல என்ன செய்யறாருன்னு பார்ப்போம், அப்புறம் இதை பத்தி முடிவெடுக்கலாம். சரிம்மா பார்க்கலாம் என்று முடித்து கொண்டார் ரவிச்சந்திரன். இங்கே ஒரு வழியாக பேச்சு முடிய அங்கே வினோதனை கேள்வி கேட்டு குடைந்து எடுத்து கொண்டிருந்தார் சாந்தி.
பிரதன்யாவை வீட்டில் விட்டு விட்டு வந்ததும் பிடித்து கொண்டார். என்னடா நடக்குதுங்க? முதல்ல நீ வந்த, பின்னாடி உன் பொண்டாட்டி வந்தா, என்னவோ கதவை பூட்டிக்கிட்டு தனியா பேசுனீங்க. இப்ப பார்த்தா அவளை விட்டுட்டு நீ மட்டும் வந்திருக்க. அவளை விட்டுட்டு நீ மட்டும் ஏன் வந்த என்று கேட்டார். என் வீட்டுக்கு நான் வராம வேற எங்கம்மா போனோம்? கூர்மையுடன் மகன் கேட்டதும் தடுமாறி போனார் சாந்தி. வேற எங்க, உன் மாமனார் வீட்டுக்கு தான். இன்னைக்கு நீ அங்கதானே இருக்கணும். அப்புறம் ஒரு நல்ல நாளா பார்த்து நானே உங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்திருப்பேன் என்றார். ஓ அப்படியா? எப்படி இந்த தெருவில் யாரோ செத்து போயிட்டதால இன்னைக்கு எங்களை கூட்டிட்டு வர முடியாதுன்னு பொய் சொன்ன மாதிரி வேற பொய் சொல்லியா என்று கடுமையாக கேட்டான். டேய், இன்னைக்கு நல்ல நாள் இல்லடா, அதான் அப்படி சொன்னேன். பூசி மொழுகி சமாளிக்க நினைத்தார். போதுமா உங்க நடிப்பு? உங்க எண்ணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. நீங்க நினைச்சது எப்பவும் நடக்காது. என் இடத்துல தான் நான் இருப்பேன். என்னை வச்சு நீங்க வேற திட்டம் போட நினைச்சா ஏமாந்து தான் போவீங்க என்றான். நான் என்னடா திட்டம் போட்டேன்? என்னவோ ரொம்ப தெரிஞ்சவன் போல பேசுற. ஒன்றுமே அறியாதவர் போல் துள்ளினார். தெரிஞ்சாதான் பேசணுமா? நம்ம தரம் என்னவோ அங்கதான் நிக்கணுமா? அடுத்தவங்க காசுல குளிர்காய நினைக்க கூடாது. என்னடா பொண்டாட்டி வரவும் ரொம்ப பேசுற? அப்ப நீங்க என்ன செஞ்சாலும் நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமாமா? இது வரைக்கும் நான் அப்படி இருந்ததெல்லாம் போதும். இனியும் அப்படி இருக்க நான் தயாரா இல்ல என்றவன் அதற்கு மேல் அவரிடம் பேசாமல் வெளியே கிளம்பி சென்று விட்டான். என்ன இவன் இப்படி பேசுறான்? என்ன செய்ய போறான்? இவன் பேச்சு எதுவும் சரியில்லையே என்று அவரால் தனியாக புலம்பத்தான் முடிந்தது.